தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் நிர்வாக பணிப்பாளர் விஜய் ராஜகோபால் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன், சில உரைகள் சிற்றுரை வழங்குவதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். முதலிலே தமிழர் திருநாள், எங்களுடைய பெருநாள் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை எல்லோருக்கும் கூறிக்கொண்டு, சிட்னி தமிழ் அமைப்புகள் மற்றும் வர்த்தகர்கள் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையோடு இணைந்து நடாத்துகின்ற இந்த புதுவருட நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு, அது என்ன சிட்னி தமிழ் அமைப்புகள் மற்றும் வர்த்தகர்கள் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை என்று தனியாக இருக்கின்றது என்று பலருக்கு கேள்விகள் வரலாம். என்னென்று சொன்னால், நீண்ட காலமாக அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து இந்த புது வருடத்தை சிறப்பாக ஒன்று கூடி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனாலும் அதை யார் செய்வது என்ற கேள்வி பல நாட்களாக பலருடன் பேசிய பொழுது இருந்தது. அதுக்கு காலம் கனிந்து வந்ததனால் இந்த ஆண்டு தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை அதனை பொறுப்பெடுத்து செய்வதாக முடிவெடுத்து எல்லா அமைப்புகளோடும் கலந்தாலோசித்து நீண்ட நாட்களாக தயாரிக்கப்பட்ட ஒரு பெரிய திட்டம்தான் இது. உங்களுக்கு பார்க்க தெரியும், ஓரளவுக்கு எல்லா ஒழுங்குமுறைகள் செய்யப்பட்டிருக்கின்றது, சரியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த வகையிலே இன்று வந்திருக்கின்ற இங்கே கூடியிருக்கின்ற எல்லோரும் அந்த அமைப்புகளை சேர்ந்தவர்கள், அதே வேளையிலே இந்த ஸ்டோலில் சாப்பாடுகள் விற்பவர்கள், எங்களுக்கு தொண்டர் அடிப்படையிலே வேலை செய்பவர்கள் எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை இனிய வரவேற்பை கூறிக்கொண்டு, இன்றைய நாளிலே நாங்கள் என்ன செய்ய விரும்புகின்றோம் என்று சொன்னால், ஒரு புது வருடத்தை நாங்கள் எங்களுடைய தாயகத்திலே எவ்வாறு கொண்டாடினோமோ அதனை இங்கே காட்சிப்படுத்துவதாகத்தான் நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். சில வேளைகளிலே சில வித்தியாசங்கள் இருக்கலாம். இருந்தாலும் காட்சிப்படுத்தல் என்று சொல்லும் பொழுது இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கோ அல்லது இங்கே இருப்பவர்களுக்கோ இந்த நாட்டிலே இருப்பவர்களுக்கோ நாங்கள் எப்படி வாழ்ந்தோம், எவ்வாறு எங்களுடைய வாழ்வியலை எங்களுடைய நாட்டிலே செய்தோம் என்பதனை காட்டுவதற்கான ஒரு வழியாகத்தான் இருந்தது. இந்த குறிப்பாக சொன்னால் இந்த கைவிசம் வழங்குவது என்ன $1 வழங்குகின்றார்களே என்று பலர் கேட்கலாம். இது பிள்ளைகளுக்கு இந்த கைவிசம் என்றால் என்ன, ஏன் இதை கொடுக்கின்றோம் அந்த விளம்பரங்களை சொல்லி நடத்துகின்ற, நாங்கள் எங்களுடைய காலத்திலே அப்பா அம்மாட்ட அல்லது நாங்கள் வேலை செய்கிற தளங்களில் வந்து எங்களுடைய கைவிசத்தை வாங்கித்தான் மற்ற வேலையை செய்கிற நாங்கள் அதை இங்கேயும் சொல்லுவது, அதே போன்று பலகாரங்கள் செய்வது எங்களுடைய புது வருடத்தின் முக்கியமான ஒரு விடயம். அந்த வகையிலே அவ்வாறான செயற்பாடுகளை காட்சிப்படுத்துவது அல்ல அலங்காரங்கள், வாழை கட்டி வாழை குலையோடு கட்டுவது, அப்படியான மற்றது நாங்கள் எல்லோரும் கூடி பலகாரங்கள் சாப்பிடுவது, உணவு சாப்பிடுவது. அது மட்டுமல்ல, புது வருடம் என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், புது உடுப்புகளை மலிவான விலையிலே வாங்கி அணிவதுதான் புது வருடத்தின் முக்கிய நோக்கமே. அந்த வகையில் தான் நாங்கள் பல அமைப்புகளின் அல்ல ஸ்டோல் வியாபார நிறுவனங்களை அணுகி அவர்கள் இங்கே தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்கின்றார்கள். இந்த ஆண்டு இது முதலாவது ஆண்டு. பல இடங்களிலே இந்த புது வருடம் பல மாதிரியாக நடைபெற்றிருந்தாலும், தனித்தனியாகவோ அல்லது வேறு அமைப்புகள் சார்பாகவோ நடந்திருந்தாலும், இது முதலாவது தரமாக.
அனைத்து தமிழ் மக்கள், தமிழ் அமைப்புகள், அதே வேளையில் வர்த்தக நிறுவனங்கள் இணைந்து நடாத்துகின்ற ஒரு முக்கியமான நிகழ்வாக தொடங்கி இருக்கின்றோம். அதிலே பல நிறுவனங்கள் வந்திருக்கின்றார்கள். பலர் தங்களுடைய சேவையை பின்னணியில் நின்று செய்கின்றார்கள். ஆகவே அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, இங்கே இல்லாதவர்கள் எங்களோடு இல்லை என்று இல்லை, பலர் உண்மையிலேயே வர முடியாத காரணம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒரு லாங் வீக்கெண்ட். ஆகவே இந்த நாளில் வந்தவர்கள் வராதவர்கள் எல்லோரையும் வரவேற்றுக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். நன்றி.